அன்பான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கோவை சகோதரிகள் சேனலில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொழில் பயிற்சி வகுப்பு பற்றிய விவரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வருகின்ற பிப்ரவரி 18, 19ஆம் தேதி தக்காளி மதிப்பு கூட்டல் பயிற்சி நேரடி வகுப்பாக தரப்படுகிறதுங்க. இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய், தக்காளி புளிக்குழம்பு, தக்காளி பொடி, தக்காளி சூப் பொடி, தக்காளி பேஸ்ட், தக்காளி ஃபேஸ் பேக் பவுடர், பாத வெடிப்பை சரி செய்யக்கூடிய தக்காளி க்ரீம், இது மாதிரி மொத்தம் 15 வகைகளில் தக்காளி மதிப்பு கூட்டல் பயிற்சி நம்ம நேரடி பயிற்சியாக தரப்போகிறோம். இதுக்கு முன்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம். கட்டாயமாக நேரில் வந்து தான் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சுக்கணுங்க. நம்மளோட பழனி கடையில் நேரில் வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கணும். முன்பதிவு செய்ய வரவங்க கட்டாயமாக உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 3 காப்பி, அதே மாதிரி ஆதார் ஜெராக்ஸ் 2 காப்பி கண்டிப்பாக கொண்டு வந்து தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் ஆதார் கார்டும் இல்லைன்னா கண்டிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்க மாட்டோங்க. குறைந்தபட்சம் 12 நபர்களுக்கு மட்டுமே தான் அனுமதி. அதனால் கண்டிப்பாக நேரில் வந்து நம்மளோட பழனி கடையில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. பயிற்சி வந்து 2 நாட்கள், பிப்ரவரி 18, 19. நேரம் பார்த்திங்கன்னா காலை 10 மணிலேருந்து 4 மணி வரை. மதிய உணவு, தேநீர் இது ரெண்டுமே வழங்கப்படும். இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க. ஆனால் இலவச வகுப்பு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நிறையா கொடுத்துக்கிட்டு இருந்தப்போ பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்த காரணத்தினால பயிற்சிக்கு நேரில் வருபவர்கள் பயிற்சி அன்னைக்கு வரும்பொழுது அன்னதானத்திற்கு 5 கிலோ அரிசி வந்து கட்டாயமாக வாங்கிட்டு வரணும். சீக்கிரமாக நேரில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி 18, 19 12 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. அதனால் சீக்கிரமாக வந்து நம்ம பழனி கடையில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வரும்போது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 3, ஆதார் ஜெராக்ஸ் 2 காப்பி கட்டாயம் கொண்டு வரணும். நன்றி, வணக்கம்.